வணக்கம். நம்முடைய இந்திய நாடு என்ன மாதிரியான கட்டத்தை, என்ன மாதிரியான சூழலை கடந்து போய்கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இந்த நேர நிலவரப்படி பதினைந்திற்கும் அதிகமான இந்திய அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு இராணுவ வீரர் இறந்து போயிருக்கிறார். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் ஆர்எஸ்எஸ் சங்கி அடிமைகளுடைய ஊடகங்கள் அதில் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா, மோடி அலறவிட்டார், மோடி கதறவிட்டார், மோடி இப்படி செய்தார், மோடி அப்படி செய்தார் என்றெல்லாம் என்னெல்லாமோ செய்திகளை போட்டுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு நான் பேச விரும்புவது இதை ஒன்றை மட்டும்தான். அதாவது இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்தியாவினுடைய மக்கள் பிரதிநிதிகள் எல்லோரும் அங்கே கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட நிகழ்வில் எல்லோரும் சேர்ந்து அமித்ஷாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள், மோடி எங்கே? உங்களுக்கு தெரியும், பெஹல்காமில் பயங்கரவாதிகள் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியதற்கு பிறகு இதே மாதிரியான அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்ட போது கூட மோடி அதில் கலந்து கொள்ளாமல் நேரடியாக பீகார் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றார் என்பது நமக்கு தெரியும். இந்த நேரத்திலேயும், அதாவது பதினைந்திற்கும் அதிகமான அப்பாவி இந்திய மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஒரு இந்திய இராணுவ வீரர் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படும் போது அதில் மோடி இருக்க வேண்டாமா என்று இந்திய மக்கள் கேட்க துவங்கியிருக்கிறார்கள். இதற்கு ஆர்எஸ்எஸ் என்ன பதில் சொல்ல போகிறது, ஆர்எஸ்எஸ் அடிமைகள் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை இந்திய நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்ப இந்த கூட்டத்தில் மோடி கலந்து கொண்டால் மக்கள் பிரதிநிதிகள், அதாவது பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள் போயிருந்தாங்க இல்லையா, ராகுல் காந்தி உட்பட எல்லாரும். இப்போ இவங்க வந்து சில கேள்விகளை கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சார்ந்த ஒரு ஒரு வீரர் பாகிஸ்தானால் பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறார், அவர் இன்னமும் மீட்கப்படவில்லை, அதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கையை மோடி எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கிற கேள்வி மோடியை பார்த்து கேட்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்பது, பெஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் நான்கு பேர் ஐந்து பேர் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அந்த ஐந்து பேர் இன்னமும் ஏன் பிடிக்கப்படவில்லை என்கிற கேள்வி மோடியை பார்த்து கேட்பார்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், இந்த பயங்கரவாத செயலை யார் செய்தார்? இப்போ பொதுவாக த ரெசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்தியாவுடைய ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்பது த ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த பயங்கரவாத செயலை செய்திருக்கிறது என்று. ஆனால் அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, எங்களுக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. அப்படி என்றால் உண்மையில் இந்த பயங்கரவாத தாக்குதலை, இருபத்தி ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட இந்த பயங்கரவாத நிகழ்வை நடத்தியவர்கள் யார்?
அப்படிங்கிற கேள்விக்கு மோடி பதில் சொல்லி ஆகணும் இல்லையா? ஏன்னா மோடி கையில தான் எல்லாமே இருக்கு. அப்போ மோடி தான் இதற்குரிய பதிலை சொல்லியாக வேண்டும். ஆனால் அதற்குரிய பதில் எங்கே என்று மோடியை பார்த்து கேட்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மற்றொரு மிக முக்கியமான செய்தி என்பது ஷேக் சஜாத் ஹில் என்று சொல்லக்கூடிய இந்த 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 தாக்குதலுக்கு பின்னாடி இருக்கிறார் அப்படின்னு என்ஐஏயால் சொல்லப்படக்கூடிய நபர் கடந்த பல வருடங்களாக இந்தியாவில் கல்வி கற்றிருக்கிறார், இந்தியாவில் வேலை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாம் இன்றைக்கு வெளிவர துவங்கி இருக்கிறது. நீங்கள் பெங்களூர்ல அவர் வந்து எம்பிஏ படிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. கேரளாவில் இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஏதோ ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ் ஒன்று வந்து கேரளாவில் படித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ஐஏ வந்து இவரை வந்து பயங்கரவாதிகளுடைய பட்டியலில் இவருடைய பெயரையும் சேர்த்திருக்கிறது. நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல அன்றைக்கு ஆட்சி செய்து இருந்த congress கவர்மெண்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு டெல்லி ஸ்பெஷல் செல் என்ன பண்ணா இவரை கைது செய்து பத்து ஆண்டுகள் சிறையில் போட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபருடைய தந்திரத்தால தான் இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத செயல் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்போ குற்றவாளி பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவ்வளவு சர்வசாதாரணமாக இருநூறு கிலோமீட்டர் உள்ள வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை, இந்திய மக்களை மட்டுமல்ல வேற ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இவர்களெல்லாம் சர்வசாதாரணமாக கொலை செய்திருக்கிறார் என்றால் இது தொடர்பான கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கிறது. மோடி அப்ப இந்த கூட்டத்தில் கலந்துக்கணும் இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நியாயமா பதில் சொல்லணும் இல்லையா? ஆனால் மோடி கலந்து கொள்ளவில்லை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு என்ன போட்டிருக்கிறாங்க? இன்றைக்கு நம்முடைய இராணுவ வீரர்கள், நம்முடைய முப்படைகள் இந்த நிகழ்வை வந்து இந்த ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இன்னைக்கு வந்து தொடுத்திருக்கிறார்கள் பாகிஸ்தானின் மீது. இதற்கு மோடி அரசாங்கம் இட்டிருக்கக்கூடிய பெயர் என்ன? ஆபரேஷன் சிந்தூர் என்று. இந்த நேரத்தில் இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஹோம் அஃபேர்ஸ் வந்து ஒரு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கொரோனாவில் இறந்து போனவர்கள் இத்தனை பேர் என்கிற ஒரு பட்டியலை மோடி அரசாங்கம் வெளியிட்டதல்லவா, அது பொய். அவர்கள் வெளியிட்டதை விட இருபது லட்சத்திற்கும் அதிகமான இந்திய மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்கிற தகவலை இன்றைக்கு ஹோம் அஃபேர்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு யாரும் பேச போறதில்லை. ஏன்னா இப்படி நாடு இப்படிப்பட்ட ஒரு சூழலை கடந்து போகுது. இதை பற்றி இதையெல்லாம் கேட்டு மோடியை சங்கடப்படுத்தணுமா, அமித்ஷாவை சங்கடப்படுத்தணுமா, ஆர்எஸ்எஸ் ஆட்சியை சங்கடப்படுத்தணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரலாம். ஆனால் இன்றைக்கு இது வந்து ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கிறது. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட்டம் நடந்திருக்கிறது. கூட்டத்தில் நடந்த அனைத்து கட்சிகளும் முன்வைத்த மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ஆயுதப்படைகளின் நடவடிக்கைகளுக்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் ஆழ்ந்த ஆதரவை தெரிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடிய நேரத்திலேயே நிலைமை, குறிப்பாக இந்திய மக்களுடைய நிலைமை, இல்லை இந்திய நாட்டினுடைய நிலைமை இதைவிட மோசமான சூழலுக்கு போயிடக்கூடாது. ஏன்னா பதினஞ்சு பேர் செத்துருக்கிறாங்க, ஒரு ராணுவ வீரர் செத்துருக்கிறாங்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை பேர் ஆபத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அதெல்லாம் நாளைக்கு போக போக தான் தெரியும். அப்போ சூழல் இன்னும் மோசமாகி விடக்கூடாது. அதை இப்போ அது அதை வந்து பொறுப்பேற்றுக்க வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவும் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. கூடுதலாக ஒரு செய்தி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜம்மு காஷ்மீரின் துரதிருஷ்டவசமான குடிமக்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட வேண்டும், நாடாளுமன்றத்தில் ஒரு சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும். இதெல்லாம் தான் அனைத்து கட்சிகளுடைய சார்பாக கலந்து கொண்டவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம். உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய அமித்ஷா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பயங்கரவாதம் முழுமையாக துடைத்தெறியப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு பெஹல்காமில் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ப- ப- பல்வேறு சம்பவங்களை நம்ம கோடிட்டு காட்ட முடியும். அப்படி என்றால் நான் என்ன சொல்ற விரும்புகிறேன் அப்படின்னா, இன்றைக்கு நம்முடைய இந்தியாவினுடைய முப்படைகள் அவர்களுடைய அந்த ஒன்றிணைந்த ஒரு தாக்குதல், அதற்கு இந்தியா முழுமையாக ஒத்துழைத்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் அவங்க பின்னாடி நிற்கிறோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் மோடி அரசின் மீது, அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கைகளின் மீது, அவர்கள் எடுக்காத நடவடிக்கைகளின் மீது பல்வேறு கேள்வி கணக்குகள் இன்றைக்கு தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அதற்கு பொறுப்பாக பதில் சொல்ல வேண்டிய மோடி இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்காமல் இருந்தது ஏன் என்ற கேள்வியை இந்திய சமூகம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்பதுதான் முக்கியமான கேள்வி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.